ஏ பிரியா, பிரியா என்னடி காலையில எந்திரிச்சு வீட்டுல ஒரு வேலை கூட பார்க்க மாட்டியா?
என்னங்கத்த?
துணி மடிக்காம கிடக்குது, பாத்திரம் கழுவாம கிடக்குது, சோறாக்காம இருக்குது, மாச கூட்டாம இருக்குது. நீ வாட்டுக்கு உட்காந்து டிவி பாத்துட்டு இருக்க ஜாலியா.
நான் தானே வாரத்துல ஆறு நாள் நான் தான் வேலை பார்க்குறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு லீவு. நீங்க பாருங்களேன், நீங்க பாத்திரம் விளக்குங்க, நீங்க சோறாக்குங்க. நானும் என் வீட்டுக்காரர் சாப்பிட்டோமே அத்தை, ஆர்டர் போட்டு சாப்பிட்டோம். நீங்க வேணா ஆக்கி சாப்பிட்டுக்கோங்க, இன்னைக்கு எனக்கு லீவ்.
ஏன் நீ ஆர்டர் போட்டு சாப்பிட்டா எனக்கண்ணா, நீ பாடுற போட்டு சாப்பிட்டா எனக்கண்ணா, அது எனக்கு தேவையா? நான் உன்னைய கட்டிட்டு வந்திருக்கதே இந்த வீட்டு வேலை வாக்கத்தே, அதை விட்டு போட்டு நான் ஆர்டர் போட்டிருக்கேன், நான் பாடுற போட்டிருக்கேன்னா இது என்ன அர்த்தம் நினைச்சிருக்கீங்க? வீடு நினைச்சியா, இதெல்லாம் ஹோட்டல் நினைச்சியா?
நான் இங்க கல்யாணம் பண்ணிட்டு வர்றது எதுக்கும் தெரியுமா? நீங்க வேலை பார்ப்பீங்க, நான் உட்கார்ந்து சொகுசா இருக்கலான்னு தான் வந்தேன்.
உங்க ஆத்தாக்காரிட்ட நான் பொண்ணு கேட்கும் போது என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்னீங்க? ராணி ஆட்டம் வச்சுக்கிறேன், நீங்க இங்க வந்து இப்படி இருக்கிறேன். நான்
ராணியாட்ட வச்சுக்கிறேன்னு சொன்னேன். உனக்கு நகையில குறை வச்சிருக்கனா, புடவையில குறை வச்சிருக்கனா, பொட்டு பூ வாங்கி தராம இருக்கனா, வேற எங்கேயும் கூட்டு போகாம இருக்கனா, சினிமா கூட்டு போலையா, ஹோட்டல் கூட்டு போலையா, எங்க கூட்டிட்டு போல நானு? என்
எங்கேயுமே கூட்டு போலன்னு தான் சொல்றேன்.
எங்கேயுமே கூட்டிட்டு போலையா?
வருஷத்துல ஒரு நாள் எப்பயாச்சும் கடைக்கு கூட்டு போறீங்க. எப்பயாச்சும் கேட்டா ஏத்த நம்ம ரெண்டு பேருமா போறோம் அப்படின்னா, இல்ல இல்லம்மா அவன் கூட போனா அப்படின்றீங்க. அவர் கூட போனா எங்க அதிகமா வாங்கிருவாளோ அப்படின்ற நோக்கத்துல தானே நீங்க கூட்டு போறீங்க.
ஆஹ் அவன் கூட போனா அதிகமா வாங்கிருவேன்னா இல்ல, அவன் வேலைக்கு போனாதானே உடனே கூட்டிட்டு போய் நான் வேணுங்கிறத வாங்கி தர முடியும். அதை விட்டுவிட்டு எப்ப பாரு இப்படியே பேசிட்டு இருக்க.
ஆமா
காசு யாரு கொடுப்பா? உங்க அப்பனா குடுப்பியா?
ஆமா, எங்க அப்பா கொடுப்பாரு, நீ அவங்க வாங்கி வச்சுக்கலான்னு வேற நினப்பு.
போ போ போய் அந்த வேலையெல்லாம் முடிச்சு வை. அதை விட்டுவிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா பாத்துக்க. போடி போடி. நம்ம ஆசை மக போன் போடுறா. அடி ஆத்தி சொல்லுடி என் தங்க மகளே.
அம்மா என்ன எல்லா வேலையும் இந்த மாமியை என்னை பார்க்க சொல்லுதுமா.
ஆ அடி சீம சிரிக்கி சீரங்க பருத்தி எல்லா வேலையும் ஒன்னே ஏவுறாளா?
ஆ
அந்த நாய் பொண்ணு கேட்டு வரும்போது அப்படி வச்சுக்கிறேன்னு கட்டிட்டு போனா ஒன்னே அதுக்கு வேலை ஏவுறா. நான் சொல்றேன் கேட்டுக்கடி மவளே நல்லா.
ஆ சொல்லுமா.
நீ அந்த வீட்டுல எந்த வேலையும் பார்க்க கூடாது, ஒரு மகாராணியாட்டம் இருக்கணும்.
ஆ
அதை விட்டு விட்டு சோறாக்குன்னு குழம்பு வச்சு துணி துவைச்சு போட்டு அதை செஞ்சு இதை செஞ்சு அப்படி இப்படின்னு ஏதாவது பேச்சையா காதுக்கு வந்துச்சே, அவளை விட்டு போட்டு உன்னைய தாண்டி வெளுப்பு மவளே.
சரிம்மா, இனி நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், உட்கார்ந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன்.
நகராத, அதுலயும் உன் புருஷங்காரி வரட்டு, எனக்கு போட போட்டு கொடு, கிளி கிளி நான் கிழிச்சு போடுறேன்.
சரிம்மா.
சரி சரி, இங்க ஒருத்தி வந்திருக்கா ஒரு மகாராணியாட்டம் உட்காந்து திங்கணுன்றா. ஆனா பாரு நீ வேலை பாக்கணுன்ற, அப்படியெல்லாம் இருக்க கூடாது.
ஆ சரிம்மா, இனி நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்.
சரி மாவளே, உனக்கு வரும்போது முறுக்கு சுட்டு குலோப் ஜாமுன் எடுத்துட்டு வரட்டுமா நானு?
ஆ சரிம்மா.
உன் மாமியா காட்டி சொல்லிடாத, எங்க அம்மா வருது இதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வரணும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது நீங்க.
ஆ சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
சரி சரி, போன வைய, அந்த சிரிக்கி வந்துட போறா.
ஆ ஆ அது எப்படி உங்க மகளுக்கு வந்தா ரத்தம், உங்க மருமகளுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ஆடி தங்க அத்தை வீட்டுக்கு போன. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு லை.
குலாப் ஜாமுன் செஞ்சு எடுத்துட்டு போகணுமா? குலாப் ஜாமுன் மகாராணி ஆட்டம் உட்காரணுமா மக? என்னைய வீட்டு வேலை பாக்குறதுக்கு தானே கட்டிட்டு வந்தேன்னு. ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போயிரு.